என் அன்பார்ந்தவர்களே, படிக்கும் பழக்கம் எவ்வளவு முக்கியம்னு பல எபிசோட் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நான் இரண்டு விதமான குழந்தைகளை பார்க்குறேன். One type of students are voracious readers. கிளாஸில் ஒரு வகுப்பில் டீச்சர் வரலன்னா எதானா புக் வச்சுருப்பாங்க, படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. லஞ்ச் டைம் ஹாஃப் அன் ஹவராக பத்து நிமிஷம் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க எதான புக்கு. வீட்டில் வந்த உடனே படிப்பு, ட்ரெயினில் போனால் நல்ல புக்குன்னு வாங்கிப்பாங்க. ரொம்ப நாளாக எனக்கு ஒரு பொறாமை இந்த குழந்தைகள்லாம் பார்க்கும் பொழுது. ஏனென்றால் நான் சிறு வயதில் அவ்வளோ புக்கு படித்தது கிடையாது. ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க, எந்த குழந்தைகள்லாம் அதிகமாக புத்தகம் படிக்கிறாங்களோ அதில் அந்த குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ் இன்வால்மெண்ட் இருந்துச்சு. ஏழு விஷயங்கள் அவங்க சொல்கிறாங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் நம்பர் ஒன், புத்தகங்கள் வாங்கும் பொழுது புத்தக கடைக்கு போகணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த குழந்தைகளை சூஸ் பண்ண விடுங்க, அவங்களுக்கு பிடிச்சமான புக்கு வாங்கட்டும். இந்த புக்கு நல்லா இருக்கு நீ படி அப்படின்னு கொடுக்காதீங்க. Let them involve themselves. அது point number one. Point number two, அந்த குழந்தைகளுக்கு எந்த ஃபீல்டில் ஆர்வம் இருக்கிறதோ அது சம்பந்தப்பட்ட புத்தகத்தை வாங்கி கொடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தைக்கு வந்து நாவல்ஸ் படிக்கிறான் இஷ்டம் இருக்கா, நாவல்ஸ் வாங்கி கொடுங்க. ஒரு குழந்தைக்கு வந்து ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அது சம்பந்தப்பட்ட புத்தகத்தை வாங்கி கொடுங்க. ஸோ எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த மாதிரி புத்தகத்தை நீங்கள் வாங்கி கொடுக்கணும். ஒரு குழந்தைக்கு பர்த்டே வருது, ஒரு புத்தகம் ப்ரெசென்ட் பண்ணுறீங்கன்னா அந்த குழந்தைக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி கொடுங்க. அது point number two. Point number three, சிறு குழந்தைகளாக இருந்தால் பிக்சர் புக்ஸ் தான் நீங்கள் வாங்கி கொடுக்கணும். இப்போது எல்கேஜி யூகேஜி இருக்க குழந்தைகளுக்கு பிக்சர் அதிகமாக, படங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய புத்தகங்கள். அந்த படங்கள் கூட பெரிய படமாக இருக்கணும், கலர்ஃபுல்லாக இருக்கணும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏ ஃபோர் சைஸுக்கே புத்தகங்கள்லாம் வருது. அது மாதிரி வாங்கி கொடுங்க, ஈஸியாக படிக்கக்கூடிய அளவில் அது இருக்கணும். நாலாவது, வயதுக்கு தகுந்த மாதிரி பெரிய எழுத்துக்களாக வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக ஒரு புத்தக கடைக்கு போய் புத்தகங்கள்லாம் பார்க்கும் பொழுது சிறு வயதில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த போல்டு லெட்டர்ஸில் இருக்கும், அந்த மாதிரி போல்டு லெட்டர்ஸ் புத்தகங்கள் வாங்கி கொடுங்க, ஈஸியாக படிப்பாங்க குழந்தைகள். அது வளர வளர சாதாரண சைஸுக்கு நீங்கள் போயிடலாம். அஞ்சாவது, சிறு புத்தகங்களை முதல்ல வாங்கி கொடுங்க, ஒரு சின்ன புக்கு. ஏன்னா இந்த தெனாலிராமன் பூனைக்கு பால் வச்ச மாதிரி பெரிய புத்தகத்தை வாங்கி கொடுத்து படி அப்படின்னு சொல்லாதீங்க. சின்ன சின்ன புத்தகங்களாக. கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை ஒரு புத்தக கடைக்கு போகணும், போனாதான் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ சிறு புத்தகங்கள். ஆறாவது, ஒரு புத்தகத்தை வாங்கி கொடுத்துட்டு படிச்சியா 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 அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அது இயல்பாக வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், reading is a learned behaviour அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த பழக்கம் வந்தோடனே தானா படிக்க ஆரம்பிப்பாங்க.
அந்த புக்கை படிச்சியா, இந்த பக்கம் பார்த்தியா அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. கடைசி பாயிண்ட் ஏழாவது, ஒரு குழந்தைய இன்னொரு குழந்தையோடைய ரீடிங் ஹேபிட்டை கம்பேர் பண்ணாதீங்க. அந்த வீட்டுக்கு போயிருந்தேன், அந்த பையன் இந்த புக்கு படிச்சுட்டு இருந்தான், ஹாரி பாட்டர் ஃபுல்லாக படிச்சியா, எனிட் பிளைட்டன் ஃபுல்லாக படிச்சியா அப்படின்னு கம்பேர்ஸ் பண்ணாதீங்க. அந்தந்த குழந்தைகளுக்கு ஒரு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த புத்தகம் தான் படிப்பான். அந்த குழந்தைக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அந்த புத்தகத்தை படிக்கலாம். உங்கள் குழந்தைக்கு எந்த ஃபீல்டு துறையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது படிக்கட்டும். நல்ல don't compare. ஆக இந்த ஏழு பாயிண்ட்ஸை நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள் படிக்கும் பழக்கத்திற்கு அடிமையாகிடுவாங்கன்னு சொல்லலாம். There is nothing wrong. They can get addicted, they can become slaves of reading, provided the books are worth reading. இந்த பிரின்சிபிள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.